வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று சொன்ன மாதிரியே இந்த ரெண்டாம் நம்பரும் அழகாக மூணாம் நம்பர் மேட்ச் ஆயிருந்துச்சு. ப்ளஸ் ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 239 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. இதில் நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் 735ன்னு அடிச்சிட்டாங்க. ஓரளவுக்கு சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது. நல்ல வின்னிங் தான் இந்த ட்ரா. நம்ம இன்றைக்கும் வந்து நமக்கு சொன்ன மாதிரியே நமக்கு எதிர்பார்த்த ரிசல்ட்டு நமக்கு கிடச்சிது. நல்ல வின்னிங் தான். ஏன்னா நமக்கு 11வது மாதம் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும் அப்படிங்கிற கணக்கிலே தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி நாளைக்கு வரணும். இன்னும் கொஞ்சம் கார்டு ஒர்க் போட்டு கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுப்பாங்கிற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு மூணாம் தேதி வந்து நமக்கு 27 பாக்கியதாரோடைய குழுக்கள் இருக்குது. பிடியோட ட்ரா, சரிங்களா? பிடியோட ட்ரா தான் இருக்குது. போன வாரமே நமக்கு பாக்கியதாரா வந்து 969ன்னு ஆடினாங்க. இதிலே நமக்கு டபுள் நம்பராக மேட்ச் ஆகிருந்துச்சு. அது போல் இன்றைக்கி ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கா, இன்றைக்கி அது மாதிரி ஏதாவது டபுள் அடிக்கிறக்கா வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இதில் எப்போயுமே வந்து ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர்லாம் வச்சு தான் நம்ம வந்து டபுள்ஸ் வருமா அப்படிங்கிறத முடிவு பண்ணோன்னா, பாக்கியதாரா அப்படிலாம் ஆடுறதே கிடையாது. அவங்க வந்து ட்ரா நம்பர் வந்தாலும் ட்ரையல் நம்பர் வந்தாலும் சரி, போன வாரம் என்ன அடித்தாங்களோ அது மாதிரி ஏதாவது அடிச்சு விட்டு போயிடுறாங்க. பட் அந்த மாதிரியான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் வந்து டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. பட் உங்கள் கணக்கு ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. பாக்கியதாரா பொறுத்த வரைக்கும் அப்படியே ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரியா? ஆமாம், சரி, ஓகே. இப்போ நம்ம நாளைக்கு என்ன நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதில் வந்து ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 120 அப்படிங்கிற நம்பர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. 120. அதுக்கப்புறம் 120க்கு அப்புறம் இன்றைக்கி கிடைக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 239ன்னு ஆடினாங்க. அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து 27வது ட்ரா நம்பர். போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 969. சரிங்களா? இன்றைக்கி ட்ரா நம்பர் 27. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அவர்தனால நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும். வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். சரியா? இப்போ நான் இதில் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். அதில் வந்து பெண்டிங் நம்பர் அடக்கமாக தான் இருக்குது. பெண்டிங் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா மாதிரி பாருங்கள். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 9, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் வந்து 10. நமக்கு இதுவும் அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பட் நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வர வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு 0. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7, இன்னையோட 8 9 4. சி போர்டில் வந்து ஒரு 24 5 நாள் ஆச்சு. சரிங்களா? இன்னையோட சேர்த்து 5 நாள் ஆயிடுச்சு. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 77, பி போர்டில் வந்து நமக்கு 0 இன்றைக்கி வந்துச்சு. சி போர்டில் நமக்கு ஒரு 3, இன்னையோட 3 4 4. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து இன்னையோட 11, பி போர்டில் 19, சி போர்டில் 25 நாள் பெண்டிங்கு. இதுவும் நமக்கு 3 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். 3 போர்டு பெண்டிங் நம்பர். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 6, பி போர்டில் 11, சி போர்டில் 0. நேற்று வந்துருச்சு முந்த நாள். சரியா? அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 2, சி போர்டில் 3 தான். அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்துச்சு, இன்றைக்கி 1. பி போர்டில் வந்து நான் 23 நாள், என்னோட 24 நாள் பெண்டிங்கு. சி போர்டில் வந்து நமக்கு 1, அதுவும் ஆல்ரெடி 2 நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டு நாளைக்கு எனக்கு என்னமோ 9க்கு 8ன்னு கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம். அதே மாதிரி 0 பொறுத்த ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 6, பி போர்டில் 7, சி போர்டில் 6 தான். இவ்வளோதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 அதே தான். 0 வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு 29 30 நாள் 39 நாள் 50 பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி சி போர்டில் வந்து 6 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 8 நாளாக 2 நாளாக இருக்குது. இதுதான் கணக்கு வருது. இது கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு எனக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சது இந்த பெண்டிங் நம்பரை விட நாளைக்கு வச்ச நம்பரை திரும்ப வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரியும் தெரியுது. அது மாதிரி ஏதாவது வச்ச நம்பரே வைக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நான் ஏன் ஒன்றாம் நம்பர் கொண்டு வரேன் அப்படின்னா, ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது வந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பர் அப்படியே நமக்கு இங்கே வைக்கலாமோ அப்படின்னு ஒரு எண்ணத்தில் தான் கொண்டு வரேன். ஏன்னா உங்களுக்கு வந்து 135 அப்படின்னு அடிச்சிருக்காங்க. அப்போ அதே நம்பரை வந்து நமக்கு இன்றைக்கி வந்து ரெண்டாம் நம்பர் வந்திருக்கு. நமக்கு கீழே ஒன்றாம் நம்பர் வந்து அதுக்கப்புறம் நேற்று பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் அஞ்சாம் நம்பர் கனெக்ட் பண்ணாக்கா நமக்கு ஏன்னா ஒரு இப்போ 135 அப்படிங்கிற நம்பர் வரலாம். அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்குறேன். இந்த இடத்துல ஒன்றாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா 135 அப்படிங்கிற இந்த மெத்தட் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் எது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு பிரதானமாக ஆடக்கூடிய நம்பரில் ஒன்றாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். ஒன்றாம் நம்பர் என்ன ஒரே ஒரு போர்டு தானே, ரெண்டு போர்டு தானே பெண்டிங்கில் இருக்குது. அது சொல்லப்போனால் பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 நாளாக இருக்கக்கூடிய ஒரு போர்டு தான் பெண்டிங்கு. நாளைக்கு வந்தால் தான் 2 போர்டு ஆகும். சரி, அப்போ நமக்கு அதுக்கு முன்னாடி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி 239ன்னு அடிச்சிட்டாங்க. இதை விட கொஞ்சம் சின்ன நம்பருக்கான ஆட்டம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு. அதனால தான் ஒன்றாம் நம்பர் கொண்டு வரேன். பட் ஒன்றாம் நம்பர் அங்கே தான் மேட்ச் ஆகுமானா கேட்டால் 3க்கு 1 செட் ஆகலாம். அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் செட் ஆகலாம், 2ஆம் நம்பருக்கு கூட 1ஆம் நம்பர் செட் ஆகலாம் இல்லையா? அது மாதிரி செட் ஆச்சுன்னா கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 239க்கு 1ஆம் நம்பர் செட் ஆகுது அப்படிங்கிற கணக்கில் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக 1ஆம் நம்பரை கொண்டு வரேன். சரிங்களா? 1ஆம் நம்பரை கொண்டு வரதுக்கு முதல் ப்ரையாரிட்டி 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரேன். உங்கள் கணக்கில் 1ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் 1ஆம் நம்பர் மேலே தான் டவுட் அதிகமாக இருக்குது. கணக்கில் வந்துருச்சுன்னா உங்களுக்கு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 1ஆம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் 1ஆம் நம்பர் முதல்ல கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கு 1ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது 2க்கு 1, 3க்கு 1, 9க்கு 1ன்னு கூட நமக்கு ஆடலாம். அதுவும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. சரியா? இந்த 3 போர்டுக்குமே 1ஆம் நம்பர் வர செட் ஆகும். ஏன்னா 9 நம்பருக்கு 1ஆம் நம்பர் சூப்பராக செட் ஆகும். 3ஆம் நம்பருக்கு சொல்லவே வேணாம், 1ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஒன்றாம் நம்பரை நம்ம முதல் ப்ரையாரிட்டியாக கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது ஒன்றாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ப்ளஸ் அது போக நாலாம் நம்பர், நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா 2க்கு 4 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஆக்சுவலாக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 2க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பலமாகவும் வரக்கூடிய நம்பரில் ஒன்று. அதனால தான் அது கொடுக்குறேன். இருக்கான்னு பாருங்கள். முதல்ல நாலாம் நம்பர் கொடுத்துடலாம். நாலாம் நம்பரு 2க்கு 4 ஆடலாம். அதே மாதிரி 3க்கு 4 ஆடலாம். 9க்கு 4ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக தான் தெரியுது. யாருக்காச்சும் பெண்டிங்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். 9க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். அப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 3க்கு 4ங்கிறதும் மிஸ் பண்ண முடியாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அதே மாதிரி 2க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். இப்போ ரெண்டு நம்பருமே நமக்கு நாளைக்கு ஆல்மோஸ்ட் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா 1 4ங்கிற ரெண்டு நம்பருமே நாளைக்கு பிரதானமான ஒரு வாய்ப்பில் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. இருக்குதான்றதையும் பாருங்கள். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர், சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர், அந்த பேசிக் கேட்டகரியில் நமக்கு ஆடுவாங்க. அப்படி ஆடினாலுமே ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் சாரி ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர், ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர். சரியா? அப்போ இது மூணுமே கொஞ்சம் பெரிய நம்பர் ஒன்றாம் நம்பரை விட. இல்லை அதை விட இன்னும் பெரிய நம்பர் போகிறாங்க அப்படின்னா 2க்கு 1 2க்கு 4ங்கிறது ரொம்ப பெருசு. அதே மாதிரி 3க்கு 4ங்கிறது ரொம்ப பெருசு தான். 9க்கு 4, 9க்கு மேலே பெருசு எதுவுமே இருக்கானா இல்லை. அப்போ அதுக்கு கீழே தான் ஒரு நாலாம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மூணு போர்டுக்குமே நாலாம் நம்பரு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன் நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர். சரிங்க. அதுக்கு அடுத்தபடியே நம்ம என்ன பண்ணுறோம், அஞ்சாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். அஞ்சாம் நம்பர் வந்து எனக்கு பிரதானமாக வரணும் அப்படிங்கிற கணக்கில் நான் எதிர்பார்க்குறேன். உங்கள் கணக்கில் அஞ்சாம் நம்பர் இது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் அஞ்சாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. எப்படின்னா 7க்கு 2, 7க்கு 5, ஏழாம் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் செட் ஆகும். அப்படி ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் செட் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அதே மாதிரி 3க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. 9க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. அப்போ நமக்கு அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. அது மாதிரி ஆடினாலும் நமக்கு திரும்ப அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்ங்கிற நம்பர் தான் கொடுக்குறோம். எப்படிங்க அப்படின்னா 200 மேலே பார்த்தீங்கன்னா 225 ஆடலாம். ஏற்கனவே 735 ஆடிட்டாங்க. அதே 725 ஆடக்கூடாது, அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், அது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. அது மாதிரி வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அஞ்சாம் நம்பருக்கான ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிற கணக்கு கொண்டு வரோம். சரியா? அதனால தான் 1 4. அதே மாதிரி இன்னொரு நம்பர் ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2க்கு 7, 3க்கு 7, 9க்கு 7 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். இதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் இந்த நம்பர் கொடுக்குறோம். என்ன கேட்டிங்கன்னா 1 4 சரிங்களா 5 7ங்கிறதே கொஞ்சம் பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோன்னா 9க்கு 7ங்கிறது என்றைக்குமே ஸ்ட்ராங்கான நம்பர், மாற்றம் இல்லை இல்லையா? அதே மாதிரி மூணாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கும் ஏழாம் நம்பருங்கிறது பிரதானமாக ஆடலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு 14 57ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கு மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.